ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் என் பெயரைச் சொல்லி முருகா என்று என்னுடைய நாமத்தைச் சொல்லி உன்னுடைய வேலையை நீ இன்று செய்யத் தொடங்கு. அந்த வேலையில் உனக்கு நிச்சயம் வெற்றி மட்டுமே கிடைக்கும். என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு செயலையும் நீ தொடங்கிப்பார். உன் வாழ்க்கையில் நீ ஓஹோ என்று வாழ்ந்து விடலாம். உன் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தி நீ இழந்ததையெல்லாம் உன்னை வந்தடைய நான் வழிவகை செய்கின்றேன். என்னை நம்பிப்பார், நிச்சயம் உனக்கான நல்ல வழியை நான் காண்கின்றேன். உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நீ பயப்பட வேண்டாம். அதை நீ பெரிதுபடுத்தி பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனைகள் எல்லாமே விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் கூறிவிட்டு உன்னுடைய வேலையை நீ பார். விரைவில் எங்களது வாழ்வில் அதிசயம் நடக்கும் என்று நீ நம்பு. ஏற்பட போகும் அதிசயங்களுக்கெல்லாம் நன்றி என்று ஆழமாக கூறிக்கொண்டே இரு. அது எப்படி சரியாகும் என்பதன் வழிகளை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன். அதற்கான வழியை நான் அமைத்து தருகின்றேன். உனக்கு தெரிந்தது ஒரே ஒரு வழி, ஆனால் எனக்கு தெரிந்ததோ ஆயிரம் வழி. அது எப்படி உனக்கு தெரிய வைக்க வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். அது எப்படியும் சரி செய்து விடும் என்பது நம்பிக்கை உனக்குள் வர வேண்டும். உனது வார்த்தைகளை நான் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உனது கஷ்டங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் ஒரு விடிவு காலம் தருவதற்காகத்தான் நான் பல வழிகளை, ஆயிரம் வழிகளை நான் வைத்திருக்கின்றேன். அதில் அவ்வப்போது உனக்கு தேவையான வழி எதுவோ அந்த வழியை நான் பிரபஞ்சத்தின் மூலம் உனக்கு உணர்த்துகிறேன். அதன் வழியே செயல்படு. பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் அது சரி செய்துவிடும். உங்களை சுற்றி எதிராக நடப்பதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படவே வேண்டாம். உன் மனதில் பயம், குழப்பங்கள் வரும்போது நீ பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். நான் மிகுந்த நம்பிக்கையுடன் இருக்கின்றேன் என்பதை உனக்குள்ளே நீ வர வைக்க வேண்டும். விரைவில் அதிசயம் நடக்கும் உனக்கு. அப்படி நடக்கப் போகும் அதிசயங்களுக்கு எல்லாம் நன்றி என்று எனக்கு நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த விரைவான அதிசயம் எப்போது எப்படி நடக்கும் என்று நீ கேட்காதே. அது நடக்க வேண்டிய நடயத்தில் கண்டிப்பாகவே உனக்கு நடக்கும். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று நீ கூறிக்கொண்டே இரு. பிரபஞ்சத்திற்கும் எனக்கும் உள்ள சக்தியை நான் உனக்கு தருகிறேன். நிறுத்தாமல் நீ கூறிக்கொண்டே இரு. உனது வார்த்தைகள், உங்கள் வார்த்தைகள் எனக்கு தெரியும். எப்படி அழுது கொண்டு என்னிடம் வந்து நின்றாய் என்று. நம்பிக்கையான உணர்வுகளுடன் சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். எல்லாவற்றையும் சரி செய்து நான் உனக்கு தருகிறேன். உனக்குள்ளே நேர்மறை சக்தியை நான் புகுத்தி காமிக்கின்றேன். இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை நான் உணர்த்துகிறேன். உனக்கு எப்போதும் நேர்மறை எண்ணங்களோடு செயல்பட நான் உனக்கு அனுமதி அளிக்கின்றேன். உன் மனதிற்குள்ளே எதிர்மறை புகாதவாறு நான் பார்த்து கொள்கிறேன். மாயையின் வலையில் உன்னை சிக்க விடாமல் நான் பாதுகாப்பு வளையமாக, நல்ல அரணாக உன்னை சுற்றி நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன்.
கவலையப்படாதே. உன் மனதில் தேவையான என்னென்ன ஆசைகள் இருக்கின்றதோ எல்லாவற்றையுமே என்னிடம் சொல்லிவிடு. நேர்மறை எண்ணத்தோடு நான் உன்னை வழிநடத்தி நல்ல வாழ்க்கையில் உன்னை நுழைய வைக்கப் போகின்றேன். சந்தோஷமாக அதை நீ அனுபவிக்கப் போகின்றாய். ஏனென்றால் உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே இந்த நொடி முதலே முடிந்துவிட்டது. உன் குடும்பத்தில் அமைதியை நான் புகுத்து விட்டேன். உன் குடும்பம் இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது, சந்தோஷமாக இருக்கப் போகிறது. நீ விரும்பியபடியே எல்லாமே நடக்கப் போகிறது.